அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா வார வாரம் சனிக்கிழமை அன்னைக்குங்க தேங்காய் ஏலம் நடக்குங்க. அதன்படிங்க 4-10-2025 சனிக்கிழமை அன்னைக்கு நடந்த தேங்காய் ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்துங்க 10,000 தேங்காய்களை விற்பனை கொண்டு வந்திருந்தாங்க. இதில் மொட்டைக்காய் தனியாகவும் உரிச்ச குடும்பக்காய் தனியாகவும் தண்ணி ஆடாத தேங்காய் தனியாகவும் மட்டை உரிச்சு கொண்டு வந்திருந்தாங்க. இதில் மொட்டைக்காய்ங்க, அதாவது கசங்கள் போட்ட மொட்டைக்காய் பார்த்தீங்கன்னா 67 ரூபா 99 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 73 ரூபா 63 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக பச்சை தேங்காய்ங்க, இது ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 52 ரூபா 19 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 67 ரூபா 79 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கடுத்தபடியாங்க தண்ணி ஆடாத தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமாக 105 ரூபா 19 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. நம்ம சேனல்லைங்க தினசரி பார்த்தீங்கன்னா தேங்காய்ங்க, கொப்பரை, எள்ளு, நிலக்கடலை, மக்காச்சோளம் இதுக்குண்டான விலைகள் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறையா விவசாய பொருள் விலையை வந்து தினசரி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே நம்ம அரசு கொள்முதல் நிலையத்தில் நடக்கிற தினசரி விலைகளை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பொருளை விற்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன நிலவரத்துக்கு போயிட்டு இருக்குன்னு விவசாயிகள் தெரிஞ்சுக்கலாமுங்க. இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தாலோ அல்லது நம்ம கொடுக்குற தகவல்னால நீங்கள் பயனடைஞ்சிருந்தாலும் நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கங்க. நன்றி.